Praise the Lord. இந்த நாளிலும் காரைக்காலிலிருந்து ஊழியத்தை ஸ்தாபித்து செயல்பட்டு வருகிற Police Jebastine ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம். பல ஆண்டு கர்த்தரோடு இணைந்து பயணித்து இன்னைக்கு இந்த ஊழியங்களை செய்து வருகிறார். அந்த இயேசுவின் குரல் ஊழியங்கிற ஊழியத்தை செய்து வருகிற அவரை நாம் சந்திக்கிறோம். அவருடைய சாட்சிகளை பகிர்ந்து வரப்போகிறார். அந்த கடந்து வந்த பாதையின் நிகழ்ச்சி நிமித்தமாய் அவரை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலே உங்களோடு அவருடைய பயணத்தை பற்றிய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறார். அதுக்காக காத்திருக்கிறீர்கள், கேட்போம் அவருடைய சாட்சிகளை. சரி, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற குடும்பத்தை பற்றி விவரமாய் சொல்லுங்கள்.
கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இன்றைக்கு திருமணமாகி எங்களுக்கு 38 ஆண்டுகள் ஆகிறது. பாஸ்டர் ஒய் ஜெயராஜ் அவர்கள்தான் எங்களுக்கு நாகர்கோவிலில் திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அதற்கு அந்த நாளிலே, அந்த திருமணத்தை நாளிலே எனது அருமை சகோதரன் mohanclazaraus அவர்களும் வந்திருந்தார்கள். மறக்க முடியாத ஒன்று. அந்த நாட்களிலே நாங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஊழியங்களை செய்த நாட்களிலே எங்களுடைய விவாகத்தில் பங்கு பெற்றவர்கள் மறக்க முடியாத ஒரு நபர். அதன் பிறகு அன்றைக்கு எனக்கும் என்னுடைய தம்பிக்கும் என்னுடைய மனைவிக்கும் மனைவியினுடைய தங்கச்சிக்கும் சகோதரிக்கும் ஒரே நாளில் ஒரே மேடையில் திருமணம் நடைபெற்றது. நடைபெற்ற பிறகு அன்றிலிருந்து இன்று வரை கடந்த 38 ஆண்டுகளாக ஒரே வீட்டில் வசிக்கிறோம். ஒரே ஆகாரம், எல்லோருக்கும் ஒன்று போல உடை, எல்லோருக்கும் ஒன்று போல நல்ல நிலையில் படிப்பு. அதே வேளையில் எந்த பிள்ளைகளுக்கும் நாங்கள் படிப்புக்கென்று பெரிதாக செலவு செய்யவில்லை. அதில் doctor, engineer, PhD, computer engineering, college professors இப்படித்தான் இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற அவர்கள் இன்றைக்கு எங்களுக்கு 7 பெண் பிள்ளைகள், ஒரு மகன், 14 பேர பிள்ளைகள். பாருங்கள், இந்த பாக்கியத்துக்காக அல்ல, இந்த சிலாக்கியத்துக்காகவே கர்த்தர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். நான் பிறந்தேன் என்று சொல்வதை விட அவர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் குடும்பத்தையும் அவர் அப்படியாய் ஏற்படுத்துவார். ஆனபடினாலே நாங்கள் இன்றைக்கு 38 ஆண்டு காலமாக ஒரே கூட்டு குடும்பமாக ஒன்றாக இணைந்து, ஒன்றாக ஊழியத்தை செய்து, ஒன்றாக ஜெபித்து, ஒன்றாக குடும்ப ஜெபம் செய்து, ஒன்றாக ஒன்று போல எல்லா பிள்ளைகளையும் வளர்த்து ஆளாக்கி இருக்கிறோம். ஆண்டவர் பெரிதான கிருபையினால் எல்லா மகள்களும் ஊழியமும் செய்கிறார்கள், எல்லா மருமகன்களும் ஊழியம் செய்கிறார்கள், எல்லா மருமகன்களும் ஊழியம் செய்கிறார்கள். அதே வேளையில் நன்றாய் பாடுவார்கள், நன்றாய் இசை அமைப்பார்கள். அப்படிப்பட்டதில் நல்ல தேறினவர்கள், படித்தவர்கள் தான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்களுக்கு பிள்ளை பிறந்த பொழுது எங்களுடைய உறவினர்கள், எங்களை சார்ந்த சிலர் சொன்னார்கள், 7 பொண்ணு ஒரு பையன், ஏதோ 5வது வகுப்பு இல்லை ஒரு 6வது வகுப்பு, கூடி போனால் ஒரு 8வது வகுப்பு படிக்க வைத்து விட்டு மளிகை கடையிலேயோ அல்லது ஃபேன்சி ஸ்டோர்லேயோ துணி கடையிலேயோ வேலைக்கு விட்டு யாரையாவது ஒருத்தனை பிடித்து கட்டி வை என்று சொன்னார்கள். நான் சிரித்தேன். என்ன சிரிக்கிறாய் என்று சொன்ன கேட்டார். இல்லை, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், இந்த கர்ப்பத்தின் கனியை கொடுத்தது அவர், ஆனபடினாலே அழைத்தவரும் உண்மையுள்ளவர், கொடுத்தவரும் உண்மையுள்ளவர், அவர் முற்று முடிய நடத்தவும் உயர்த்தவும் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்று சொன்ன பொழுது அவர்கள் ஒரு மாதிரி பார்த்துவிட்டு காரி உமிழ்ந்து விட்டு போனார்கள். ஆனால் எந்த உதடுகளெல்லாம் காரி உமிழ்ந்ததோ இன்றைக்கு அந்த உதடுகளெல்லாம் கர்த்தரை போற்றுகிறது, மகிமைப்படுத்துகிறது. ஆனபடியினாலே ஒருவன் ஒன்றுமில்லாத நிலையிலே தான் தேவன் உருவாக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாமையிலே சோர்ந்து போகாதீர்கள். குடும்பத்தின் சூழ்நிலைகளை கண்டு பின்னிட்டு போகாதீர்கள். நல்ல உறவுகளை விட்டு விடாதீர்கள். குடும்ப ஐக்கியத்தை விட்டு விடாதீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த குடும்பத்தை கட்டி காக்கிற இயேசுவோடு உள்ள ஐக்கியத்தை விட்டு விடாதிருங்கள். உங்கள் குடும்பம் தழைத்தோங்கும், செழித்தோங்கும். உங்கள் சந்ததிகள் வாழையடி வாழையாக, வாழையடி வாழையாக அது தழைத்தோங்கி எப்பொழுதும் பூமியில எழும்பிக் கொண்டிருக்கும். அதற்கு நீங்களே சாட்சிகள்.
நாம் சாட்சிகள். வசனம் அதைத்தான் சொல்லுகிறது, நீங்களே எனக்கு சாட்சிகள் என்று சொன்னார். ஆனபடினாலே இந்த உலகத்தில் சாட்சியாக இருக்க வேண்டிய நாம் நம்முடைய சாட்சியை நாம் கெடுத்து கொள்ளக்கூடாது. அதுதான் முக்கியமான காரியம். ஆனபடினாலே ஏதோ ஒரு சூழ்நிலைகளிலே, நெருக்கங்களிலே, பொருளாதார நெருக்கடிகளிலே, சில போராட்டங்களிலே, நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ வேண்டாத காரியங்களிலே ஏதோ பிதற்றுவது போல, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு வரும் பொழுது 40 நாள் பிரயாணத்தை 40 வருடம் ஆக்கினது போல இன்றைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த 38 ஆண்டுகளிலே கஷ்டங்கள் நிறைய உண்டு. ஆனாலும் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தரை நோக்கி பார்க்கிறேன். அவர் என் கண்ணீரையெல்லாம் மாற்றி இருக்கிறார், அவர் என் கண்ணீரை துடைத்திருக்கிறார், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார், சந்ததியை ஆசீர்வதித்திருக்கிறார், ஊழியங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் ஒரு குறையும் இல்லாதபடிக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். என்னை அழைத்த தேவன் அவர் முற்றுமுடிய உங்களையும் உங்கள் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் ஒரு சாட்சிகளாய் இருக்கிறோம், வேறொன்றும் இல்லை.
ஆமென். அப்புறம் இந்த தொடக்க காலத்தில் நீங்கள் ஊழியங்கள் செய்யும் பொழுது தொடக்க காலத்தில் யாரோடெல்லாம் இணைந்து ஊழியம் செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும்?
தொடக்க காலத்தில் நாங்கள் ஊழியத்தை தொடங்கும்போது கைப்பிரதி ஊழியம் செய்தோம். கைப்பிரதி ஊழியம் செய்தோம். அதோடு கூட என்னோடு கூட இருக்கிற போலீஸ்காரர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்வது, கிராமம் கிராமமாய் போய் ஊழியத்தை செய்வது. அப்படி செய்யும் பொழுதுதான் பல கிராமங்களிலிருந்து அழைப்பு வரும். அழைப்பு வந்த பொழுது ஒரு நாள் திருநெல்வேலியிலே ஒரு கிராமத்தில் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு அழைப்பு வந்தது. அதாவது தென்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்திற்கு. அங்கே குடிகார போலீஸ்காரர் ஒருவர், அருள்ராஜ் என்று ஒருவர் இருந்தார். அவர் ரட்சிக்கப்பட்டவர். அவர் அந்த ஊருக்கு கூப்பிட்டிருந்தார். அங்கே ரெவரண்ட் அதிசயராஜ் ஐசக் என்பவர் அந்த சபையினுடைய போதகராக இருந்தார். அவர் உடன்குடியை சேர்ந்தவர். ஆசிரியர் மணி அவர்களுடைய மணிவாத்தியாருடைய மகன், எனக்கு மிகவும் வேண்டியவர்கள். அப்பொழுது நாங்கள் அங்கே ஊழியத்துக்கு போகும் பொழுது பிஷப் டேனியல் ஆப்ரஹாம் அவர்கள் மானூரிலே என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தன்னார்வ நற்செய்தி பணியாளர் முகாம் என்று சொல்லி ஒன்று நடத்த அழைக்கப்பட்டிருந்தோம். அந்த மானூர் சபையிலே அவர் பிஷப் என்று பாராமல் எங்களோடு கூட அந்த ஆலயத்துக்குள்ளே பாயை போட்டு படுத்துக்கொண்டு அதிகாலையிலே 4 மணிக்கெல்லாம் எங்களை எழுப்பி விடுவார். முழங்காற்படியிடுங்கள், 5 மணிக்கெல்லாம் முழங்காற்படியிட வைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏறத்தாழ ஒரு 7 அடி உயரம் இருப்பார் அவர். அப்போ அவர் முன்னே போவார், அவங்க பின்னாடி நாங்கள்லாம் போகணும். டிராக்டர் எடுத்துக்கிட்டு வாக்கி டாக்கி எடுத்துக்கிட்டு போகணும். போய் அந்தந்த கிராமங்களில் ஊழியம் செய்ய ஆரம்பித்தோம். இந்த கிராமங்களில் இப்படி ஊழியம் செய்ய ஆரம்பித்தோன்னே ஒவ்வொரு சபைகளாக எங்களை கூப்பிட ஆரம்பித்தாங்க. திருநெல்வேலி மாவட்டங்களில், கன்னியாகுமரி மாவட்டங்களில், இன்னும் தமிழ்நாட்டில், மெட்ராஸில், வட இந்தியாவில் இப்படி கூப்பிட ஆரம்பித்தாங்க. கேரளாவில் மலையாளம் பேச தெரியாத எனக்கு மலையாளத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு மலையாளத்தில் பிரசங்கிப்பதற்கு ஆண்டவர் தாலந்துகளை கொடுத்திருக்கிறார். மலையாளம் ஒரு எழுத்து வாசிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவருடைய வார்த்தையை என்னுடைய நாவிலே எழுதியிருக்கிறார். எரேமியாவினுடைய நாவை தொட்டு எப்படி எழுதினாரோ அதே போல என்னுடைய நாவிலே அவருடைய வார்த்தையை எழுதினார். கேரளா தேசத்திலே திருவனந்தபுரத்திலிருந்து காசர்கோடு வரை தெரியாத இடமே இல்லை, கால் படியாத இடமே இல்லை. நான் வேலை பார்த்த இடமும் அங்கு உண்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மாஹி என்று சொல்லக்கூடிய இடம். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே அதன் பிறகு எனக்கு வெளிநாட்டுகளில் அழைப்பு வந்தது. பல நாடுகளிலிருந்து அழைப்பு வந்தது. பல நாடுகளில் அழைப்பு வந்து அங்கே போய் பிரசங்கிப்பதற்கு வாய்ப்பை தேவன் கொடுத்தார். வாய்ப்பை தேவன் கொடுத்தார். பல ஆயிரக்கணக்கானோரை கர்த்தரண்டை திருப்பினார். பல ஆயிரக்கணக்கானோரை கர்த்தரண்டை திருப்பினது மட்டுமல்ல, இன்றைக்கும் அவர்கள் தேவனுக்காய் ஊழியம் செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நாங்கள் எந்த இடத்திலே நாங்கள் போய் ஊழியம் செய்தோமோ அந்த இடத்துல இன்றைக்கும் பலரை ஊழியத்துக்காய் தேவன் உருவாக்கி இருக்கிறார். ஏன் என்று சொன்னால், நான் முதல் முறை ஒரு ஊழியக்காரரை சந்தித்தேன், என் அன்பு சகோதரன் டிஜிஎஸ் தினகரன் அவர்களை. அப்பொழுது அவர் சொன்ன ஒரே ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தம்பி, நாம் உருவாகிறது மாத்திரமல்ல, நம் மூலமாக அநேகரை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சந்ததி வளரும், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும், தேசத்தின் சத்துவங்களை அசைக்க முடியும் என்று சொன்னார்.
முடிகிற ஜபங்கள், பல காரியங்கள், இப்படி எத்தனையோ காரியங்களை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஆண்டவர் வல்லமையாக எடுத்து பிரயோஜனப்படுத்த ஆரம்பித்தார். அது அவருக்கே துதி, அது அவருக்கே கனம், அவருக்கே மகிமை. இன்றைக்கும் அவரை கனப்படுத்தி கொண்டு நான் ஓடி ஊழியம் செய்ய முடியாவிட்டாலும், நடந்து போய் ஊழியம் செய்ய முடியாவிட்டாலும், நின்று கொண்டு நான் ஊழியம் செய்ய முடியாவிட்டாலும், இன்றைக்கு படுத்து கொண்டு உட்கார்ந்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை நான் அறிவித்து கொண்டிருக்கிறேன். சொல்ல போனால் கடந்த ஆண்டு தான் நான் சபை சர்ச்சில் செய்தி கொடுத்தேன். ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால் ஓராண்டு வரையிலும் படுத்த படுக்கை தான். ஆனால் இந்த ஆண்டு துவக்கத்திலே தான் இன்றைக்கு புத்தாண்டு இந்த ஆண்டிலே செய்தியை கொடுக்க ஆண்டவர் என்னை கிருபையாய் பயன்படுத்தினார். அப்பொழுது யோசித்து பாருங்கள், அப்போ அவ்வளவு தூரம் ஆண்டவர் என்னை பயன்படுத்த சித்தம் கொண்டிருப்பாரேயானால், அவ்வளவு தூரம் ஆண்டவர் எனக்கு போதுமானவராய் இருப்பாரானால் யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இப்படியெல்லாம் எங்கும் போகாமல் ஒன்றும் செய்யாமல் எப்படி நீங்கள் வாழ்கிறீர்கள், எப்படி நீங்கள் ஜீவிக்கிறீர்கள் என்று எண்ணலாம். சில தேவ பிள்ளைகளுடைய உதவியை தேவன் எப்படி காகத்தை கொண்டு எலியாவை போஷித்தாரோ அதே மாதிரி போஷிக்கிறார். இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் படித்திருந்தாலும் யாரும் வேலை பார்க்கவில்லை. அவர்களுக்கு பிள்ளைகளாகிவிட்டது. அவர்கள் பிள்ளைகளை தான் இப்பொழுது கவனிக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய மருமகன்கள் தான் எங்களுக்கு தங்களால் இயன்றத உதவிகளை, மருத்துவ செலவுகளை, எங்களுடைய குடும்ப செலவுகளை எல்லாவற்றையும் அவர்கள் மகன்களாய் செய்கிறார்கள். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள், எத்தனை பெரிய சிலாக்கியம் பாருங்கள். இந்த சிலாக்கியம் எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி நீங்கள் ஏங்கலாம். நிச்சயமாய் கிடைக்கும். நாம் அவருக்காக முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. நாம் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை முன்னே வைப்போமானால் தாவீது சொல்கிறார், நான் அசைக்கப்படுவது இல்லை, நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம்.
இன்னொரு ஒரு கேள்வி, உங்களுடைய கர்த்தரோடு பயணித்து இந்த இயேசுவின் குரல் ஊழியங்களை செய்து வருகிறீர்கள்.
சரி,
இந்த அனுபவத்தின் நிமித்தமாய் புதியதாக ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்கு நீங்கள் என்ன செய்தியை கொடுக்கலாம் என்று எண்ணீர்கள்?
அதாவது கடந்த 50 ஆண்டு காலத்தில் கடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கிறேன். திரும்பி பார்க்கிற பொழுது இன்றைக்கு நாம் ஊழியக்காரராக எழும்பி இருக்கிறது ஆண்டுடைய நம்மை எழுப்பி இருக்கிறது கர்த்தர். ஆனால் இன்றைக்கு நல்ல ஊழியங்கள் நிறைய இருக்கிறது, நல்ல ஊழியக்காரர்கள் நிறைய இருக்கிறார்கள், இளைய தலைமுறைகள் இருக்கிறார்கள். ஆனால் ஊழியங்களை என்கரேஜ் பண்ணுகிறவர்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள், டிஸ்கரேஜ் பண்ணுகிறவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனபடினாலே இன்றைய சமுதாயத்திலே, இந்த கிறிஸ்தவ உலகத்திலே, இந்த உலகத்தில் உள்ளவர்கள் கிறிஸ்துவை அறிய வேண்டுமானால் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக, மற்றவர்களுக்கு சாட்சியாக நாம் எல்லாவற்றிலேயும் பொறுமையோடு சகித்து, அவர் பொறுமையோடு சகித்தார் அல்லவா, அந்த பொறுமையோடு நாம் சகித்து நாம் சாட்சிகளாக இளைய தலைமுறை ஊழியக்காரர்களை நாம் எழுப்ப வேண்டும். இளைய தலைமுறைகள் இன்றைக்கு எழும்ப முடியாதபடிக்கு இன்றைக்கு கீழே தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மை விட பெரியவராகி விடுவாரோ, நம்மை விட இந்த ஊழியம் உயர்ந்து விடுமோ என்று எண்ணுகிறார்கள். இன்றைக்கு ஜெபஸ்டின் இருக்கிறது கொஞ்ச காலம், இனி எனக்கு பிறகு யார், எனக்கு பிறகு யார்? நான் இன்னொருவரை எழுப்பி விடாவிட்டால், நான் இன்னொருவரை கை தூக்கி விடாவிட்டால் இந்த ஊழியத்திலே நாளைக்கு இந்த ஊழியம் எப்படி வளரும்?
ஆமாம்,
இயேசு அன்றைக்கு அவர் இருந்தார், 12 சீஷர்களை உருவாக்கினார். அதில் ஒருவர் போய்விட்டார். ஆனால் 11 பேர் எழும்பினதுனால்தான் ஆங்காங்கே இரத்த சாட்சிகளாக அநேகரை உருவாக்கினார்கள். அதன் மூலம்தான் ஒரு பவுல் உருவானதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக பவுல்கள் உருவாக வேண்டும், பேதுரு உருவாக வேண்டும், யோவான் ஸ்நானகன் எழும்ப வேண்டும்.
ஆமென்.
தேசம் எழும்பி பிரகாசிக்க வேண்டுமானால் இந்த சூழ்நிலைகளிலே பணம் நமக்கு ஊழியத்துக்கு முக்கியம் அல்ல,
ஆத்மாக்கள்
ஆத்துமாக்கள் முக்கியம். பணம் இன்றைக்கு வரும், நாளைக்கு போகும். பணம் நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது நம்மோடு வரல, போகும்போதும் அது வராது. ஏனென்று சொன்னால், நான் ஒன்றை மட்டும் தெளிவாய் சொல்லுகிறேன். இந்த கடைசி காலத்தில் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மெட்ராஸ் வரலையும் சுனாமி வந்துச்சு. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு தேட போனாங்க. பிடிச்சிட்டு வந்தாங்க மீனை, விற்க முடியலை. கேரளாவிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து மீன் வாங்க வந்தாங்க. கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. பணமும் மிதந்தது, வாங்க வந்தவங்களும் மிதந்தாங்க, திரவியத்தை கொண்டு வந்தவங்களும் மிதந்தாங்க. அவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொக்கிளி நீரை வச்சு அள்ளி ஒரே குழியில் தோண்டி போட்டு புதைத்தது நாங்கள். எத்தனையோ பேரை புதைப்பதற்கு கிருபை செய்தார். அந்த சுனாமி நேரத்திலேயும் பல ஏறத்தாழ ஒரு 500 பேருக்கு மேல் இந்த இடத்துல கொண்டு வந்து வைத்து இதை இன்றைக்கு இவ்வளவு தூரம் எழுப்பியிருக்கிறார் என்று சொன்னால், சாப்பாடு கொடுத்து எழுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு பெரிய சாட்சி. இன்னொன்று, இதற்கு முன்பு இந்த இங்கே உட்கார்ந்துருக்கிறோமே, இது கூரையாய் தான் இருந்தது.
இது கூரையாய் தான் இருந்தது. இந்த கூரைக்கு இருக்கிற பொழுது சகோதரர் mohanclazaraus அவர்கள் வந்தார்கள். வந்துவிட்டு சொன்னார்கள், பிரதர் கவலைப்படாதீங்க, இந்த மேலே ஷெட்டு போட்டு கட்டி இது பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. சந்தோஷம் எனக்கு. ஆனால் நான் என்ன நினைச்சேன்னா, ஷெட்டை போடுறதை விட இதை ஒரு உறுதியான கட்டடமாக மாற்றணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தது. அப்போ அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் கூரை வீடு. அன்னைக்கு கேஸ் வடித்து எரியுது. கேஸ் வடித்து எரியிறப்ப எல்லாரும் பயப்படுறாங்க. ஒரு 7 to 10 fire service வண்டி வந்து நின்று அணைக்குது. இடம்லாம் எரிஞ்ச இடம் எல்லா வீடுகளும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நல்லா கவனிச்சிங்க. அப்போ தான் அதில் ஒருத்தர் மீனவர் சொல்லார், எல்லாம் எரியும், இந்த ஒரு இடம் மட்டும் எரியாது.
ஹல்லேலூயா.
எரிகிற அக்கினை சூளைக்கு தப்புவித்தவர் அன்றைக்கு எங்களோடு இருந்ததுனாலே தான் அன்றைக்கு கூரை தப்புவித்தது. கட்டி கொடுப்பேன் என்று சொன்னவர்கள், வாக்கு கொடுத்தவர்கள் கட்டி கொடுக்கவில்லை. ஆனால் கட்டுவேன் என்று சொன்னவர் கட்டி முடித்தார்.
கேட்டு முடி.
அதிலே தான் உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு இந்த சாட்சியை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆனபடினால் வருங்கால ஊழியர்கள், இளம் ஊழியர்கள் சோர்ந்து போகாமல் முழங்கால்களை முடக்கி தங்களால் இயன்ற அளவு கர்த்தருக்கு செய்யும் பொழுது அவர் உங்களுக்கும் உங்கள் ஊழியத்துக்கும் செய்வார். ஊழியத்தில் ஒரு குறையும் வைக்க மாட்டார். கர்த்தரை நம்பினோர் கைவிடப்பட்டது இல்லை. கர்த்தருக்காய் ஊழியம் செய்தவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட்டது இல்லை. ஒரே ஒரு சாட்சியை மட்டும் எனக்கு நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். என்னவென்று சொன்னால், விழுப்புரத்திலே சுவாமிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தார். இயேசுவை அறியாத மார்க்கத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு ஒரு கை கிடையாது. அவர் ஒரு கை கொஞ்சம் ஊனமுற்ற கை. அவருடைய மனைவி தனம் சுவாமிநாதம் அம்மாள், அவங்களுக்கு ஒரு கை சுத்தமாக கிடையாது. அவங்களுக்கு 12 பிள்ளைகள், 12 பிள்ளைகள். ஆனால் இந்த சுவாமிநாதன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவை அறிவிக்க போவார். போய்விட்டு வரும் பொழுது என்ன செய்வார் என்று சொன்னால், இவர்கள் சாணியை கரைத்து வைத்து ஊற்றுவார்கள் மனைவியார். ஒரு நாள் அவர் மரித்து விட்டார். அவர் மரித்த பிறகு வேறு வழி இல்லை. வழி இல்லாத பட்சத்திலே நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, முழங்கார் படியிட ஆரம்பித்தார்கள். 12 பிள்ளைகள், என்ன செய்வது என்று தெரியாது. அந்த சூழ்நிலையிலே அவருடைய வாழ்க்கையிலே இயேசுவை பற்றி கொள்ள ஆரம்பித்தார்கள். பற்றி கொண்டது நிமித்தம் அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் ஊழியக்காரர்களும் ஊழியக்காரிகளும் ஆனார்கள்.
ஸ்தோத்திரம்.
அவர் ஒரு தீர்க்கதரிசியா, அந்த தனம் அம்மாள் ஒரு தீர்க்கதரிசியாய் மாறினார்.
ஆமென். இருக்கும்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் என்ன பிரசங்கிக்க போகிறார் என்பது இவர்கள் தீர்க்க தரிசனமாக இங்கே இருந்து சொல்வார்கள். அவ்வளவு கிருபை பெற்ற ஒரு சகோதரி. அதன் மூலம்தான் சீலோவாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊழியம் உருவானது.
கார்ல் பக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு மிஷினரி மூலமாக சீலோவம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊழியம் உருவானது. அப்போ அவருடைய பையன் ஒருத்தர் ஜேக்கப், இன்றைக்கு அவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு திருச்சியில் ஊழியம் செய்கிறார்கள். அப்போ பார்க்கும் பொழுது நாம் மட்டும் ஊழியம் செய்து விட்டால் போதாது, நாளைக்கு நம்முடைய சந்ததிகள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். இதை கேட்கிற அருமையான அன்பு உள்ளங்களே, ஊழியர்களே, ஊழியக்கார பிள்ளைகளே, நீங்கள் எதற்கு வேண்டுமானாலும் உங்கள் பிள்ளைகளை வளர்க்கலாம். ஆண்டவருக்கென்று வளருங்கள், அதுதான் முக்கியம். ஆண்டவருக்காக அநேகரை ஆதாயப்படுத்துவதற்கென்று வளருங்கள். நீங்கள் டாக்டராக வைக்கலாம், இன்ஜினியராக வைக்கலாம், சயின்டிஸ்டாக வைக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இயேசுவுக்கென்று வைப்பீர்களானால், இயேசுவுக்கென்று அவர்களை எழும்பி பிரகாசிக்கிற விளக்காய் உங்கள் பிள்ளைகளை எழுப்பி விடுவீர்களானால், இளைய தலைமுறைகள் இந்த தேசத்தை நிச்சயமாக சுவிசேஷம் என்ற சுடரொளியை அகில உலகமெங்கும் பரவ செய்ய போகிறார்கள். இது உண்மை. இது ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறும். இந்த வார்த்தையை நீங்கள் உறுதியை பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக இருப்பீர்களானால் நம்முடைய தேசத்திலே பூரண சமாதானத்தை காத்துக்கொள்ள தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமாம், அவரை உறுதியை பற்றி கொண்ட மனதை உடையவன் பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வேன் என்று ஏசாயா 26:3 சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் எங்களை காத்து கொண்டிருக்கிறார். இனியும் காத்துக்கொள்வார், இனியும் நடத்துவார். இதை கேட்கிற உங்களையும் அதிமேன்மையாய் நடத்தி என்னை விட பல ஆயிரம் மடங்கு வல்லமை எடுத்து பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்று உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆனபடினாலே எங்களோடு எங்களுக்காய் ஜெபியுங்கள். உங்கள் ஜெப உதவிகள் தேவையானால் எங்களுடைய எண்ணிலே தொடர்பு கொள்ளலாம். 9443875298, 9443875298. இப்பொழுது என்னால் எழும்பி எங்கும் போய் நின்று சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற அளவுக்கு என்னுடைய உடல்நிலை இல்லை. ஆனபடினாலும் இந்த முறை எப்படியாகிலும் நீங்கள் வந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி நாசரேத்தில் ஒரு சகோதரி கூப்பிட்ட பொழுது என்னுடைய மனைவி விக்டோரியா தான் அங்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க பெண்கள் மீட்டங்கள் கூட்டத்தை நடத்துவதற்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனபடினாலே நாம் போகாவிட்டால் நம்ம சந்ததிகள் போவார்கள்.
போவார்.
நம்முடைய சந்ததிகள் போக வேண்டும். அதுதான் நம்முடைய முக்கியம். நாம் இனி இந்த மண்ணுக்கு போகிறது நம்முடைய ஆத்மா, மண்ணுக்கு போகிறது சரீரம். அநேக கோதுமை மணிகளை முளைத்து எழும்ப வைக்க வேண்டும். ஒரு ரிங்கல் சோபையை புதைக்கப்பட்ட இடத்திலே இன்றைக்கு அநேக கோதுமை மணிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு கிரகாம் சயின்ஸ் இன்றைக்கு அழிக்கப்பட்ட இடத்திலே இன்றைக்கு அநேக கோதுமை மணிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு கால்டுவெல் பிஷப் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திலே அநேக கோதுமை மணிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஜியோ போப் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திலே இன்றைக்கு அநேக கோதுமை மணிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. அதே போல நீங்களும் அநேக மணிகளை எழுப்புகிறவர்களாக இருக்க வேண்டும். அது அநேக மேனிகளை தரும். அது உங்களுக்கு பரலோகத்திலே மிகுந்த பலனையும் சந்தோஷத்தையும் உண்டாக்கும். கர்த்தர் அவ்விதமாய் உண்டாக்கி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். இப்போ பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்கனவே பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போன அந்த சரீரத்தில் ஜீவனை கொடுத்து கர்த்தர் எங்கள் மத்தியில் உங்களை வைத்திருக்கிறார். அருமையான ஒரு நல்ல சாட்சி. இயேசுவின் குரலுங்கிற ஊழியத்தை இன்று வரையிலும் நீங்கள் செய்து வருகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஒரு சாட்சியை நாம் கேட்டோம். ஐயா Police Jebastine ஐயாவை இன்னைக்கு சந்தித்து அவருடைய சாட்சியை நமக்கு மத்தியில் பகிர்ந்திருக்கிறார். கடந்து வந்த பாதையை குறித்த இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று இன்றைக்கு நமக்கு பகிர்ந்த இந்த சாட்சி நமக்கு ஒரு உயிர் மூச்சை கொண்டு வருவதாக. அதனால் நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்மையும் சாட்சியை நிறுத்துவாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you, thank you very much.
God bless you. Praise the Lord.
Praise the Lord.
கர்த்தர் உங்களையும் இந்த டிவி Peniel TV ஊழியத்தின் மூலம் நடுவர் ஊழியத்தின் மூலமாக அநேகர் உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்கள்.